கேம் சேஞ்சர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணி ஏவா. ஓம் சக்தி தாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையலுடைய அருளோடும் உங்களுடைய ஆதரவோடும் நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. மகாலயபட்சம் ஏன்னா முக்கியமானது. ஒருவருடைய வாழ்க்கையில ஒரு குடும்பத்தில் பின்பற்ற வேண்டியது ஒன்று குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய பூஜைகள். இன்னொன்று முன்னோர்களுடைய பூஜைகள். எந்த குடும்பத்தில் குலதெய்வ ஆராத்திகளும் முன்னோருடைய பூஜைகளும் சரியாக பின்பற்றுகிறார்களோ அந்த குடும்பத்தும் சேமமாகவும் உயர்ந்த நிலைக்கு செல்றதா ஜோதிட சாஸ்திரங்கள் வரலாறுகள் சொல்லுது. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் நவீன முறைப்படியில் இறந்தவர்களை வணங்கக்கூடிய பாக்கியம் அற்று போயிடுச்சு. ஆமாம், ஏன்னா திதி தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம் முன்னோர்களுக்கு. ஏன்னா இதை நவீன முறைப்படுத்தி பேசலாம். நீ படைக்கிறத நீ தானே சாப்பிட்ற, முன்னோர்கள் யாராவது சாப்பிட்றாங்களா? இந்த மாதிரி அறிவு ஜீவிகள் கேட்கக்கூடிய கேள்விகள் இந்த காலத்தில் உசத்தி ஆகி போயிடுச்சு. ஏன்னா கலியுகத்தில் பிறந்துன்னு இருக்கோம். இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்திலையும் இந்து தர்மங்கள் சொல்லக்கூடிய நம்பிக்கை, நமக்கு நம்பிக்கை தான் முக்கியம். வாழ்க்கையில நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு நம்ம நம்பணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சுக்குவோம். அந்த நம்பிக்கை தளர்ந்து போச்சு அப்படின்னா நம்ம மனம் குன்றி போயிடும். இந்த மாதிரி முன்னோர்கள் தொகுத்து வச்ச இந்த விதிகளை நாம் இன்றளவும் நம்ம குடும்பத்தாரோடு கடைபிடிக்கிறோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் ஏக விரதங்கள், ஏக ஓசக்திகள் தாண்டவமாடும். இந்த புரட்டாசி மாசத்துல இந்த செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து 15 நாட்கள், அதாவது கிருஷ்ணபட்சம் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய இந்த 15 நாட்கள் மகாலயபட்சம் அமாவாசை அப்படின்னு சொல்லுது. மகாலயம் அப்படின்னாலே மகா பிளஸ் ஆலயம். எப்படி நாம் ஒரு பிரதோஷத்தை சனி பிரதோஷம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றோமோ, என்ன ஒரு சனி பிரதோஷத்தை நாம் வழிபடுறோம் அப்படின்னா 1000 பிரதோஷங்களை வணங்கியதாக ஒரு வரலாறு இருக்கு. அதே போல இறந்தவர்களுடைய திதி தெரியல, துர்மரணத்துல இறந்துட்டாங்க, எப்ப இறந்தாங்கன்னே தெரியல, என்னுடைய முன்னோர்களுக்கு யாருக்குமே நான் திதி தர்ப்பணம் எங்கள் குடும்பத்தில் பழக்கம் இல்லை, இந்த மாதிரிலாம் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் கடன், வறுமை, கலப்பு திருமணங்கள், வீடு இல்லாமல் போகிறது, ஒரு நிலம் கூட வாங்குறது ரொம்ப சிரமமா இருக்கிறது, ரொம்ப தரித்திரங்கள் தாண்டவம் ஆடிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் விடை என்னன்னே தெரியாது அவங்களால. நவீனம் மாற்றம்ன்ற பேர்ல நிறைய கலாச்சார சீர்கேடுகள் நடந்து கொண்டிருக்கும். குடிகாரனா இருப்பாங்க, அந்த பிள்ளைகள் அடங்க மாட்டாங்க. அப்போ கோணல் மாணலாக இருக்கும். எப்படி ஒரு வீடு சதுரமாகவோ செவ்வகமாகவோ இருந்தால் மட்டும்தான் அது முழு பலனை தரும். ஏதாவது ஒரு முறையில் அது மாற்று கருத்தாக இருந்தால் நிறைய சிரமங்களை தருவது போல இந்த திதி தர்ப்பணங்களை சரியாக கொடுக்காத குடும்பங்கள் இன்றளவும் என்ன ஒரு உச்சத்தில் இருந்தாலும் அந்த குடும்பத்தில் சீர்கேடுகள், பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அப்படிப்பட்ட இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கேம் சேஞ்சர் நேயர்கள் இந்த பிரபஞ்சத்தின் மூலியமாக இந்த செவி வழி செய்தி கேட்டு யாராவது ஒருத்தவங்க மறந்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முன்னோர்களுடைய நினைவு கூறுதல் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. மகாலயத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, எப்படி நம்ம ஒரு பொங்கல் வந்தால் குடும்பத்தை சுத்தம் பண்ணுறோமோ, வீட்டை சுத்தம் பண்ணுறோமோ, ஃப்ரெஷ்ஷாக்குறோமோ, அந்த மாதிரி இந்த இந்திரலோகத்திலையும் யமலோகத்திலையும் நம்ம முன்னோர்கள் போய் தங்கியிருக்கா. அந்த இந்திரலோகத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் கொஞ்சம் வெளியில இருங்க, நம்ம சுத்தம் பண்ணுறோன்ற மாதிரி அந்த காலகட்டத்தில் அவ பூலோகத்துக்கு வரா, அவ பிறந்து இறந்த இடத்துக்கு வரா, அவ அவளுடைய சொந்த பந்தங்களை பார்க்க வரா. அப்படி வரும்பொழுது அவங்களெல்லாம் வரவேற்று அவங்களுக்கு உண்டான உபசரணை பண்ணுறதா தான் இந்த மகாலயம் அப்படின்னு பேர். அந்த மகாலயத்தில் ஏதாவது ஒரு புனித நீர் பண்ணுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் பித்ரு தர்ப்பணம் கண்டிப்பாக பண்ணணும். ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டுதலோடு சரியான ஒரு முறைப்படி பண்ணணும். ஏனோ தானோன்னு சொல்லக்கூடாது. ஆமாம், இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளைகள் மிகப்பெரிய ஒரு செல்வத்தை தாண்டவமாடும். தரித்திரங்கள் அத்தனையும் அற்று போகும். இதை நீங்கள் கண்ணேராக பார்க்கலாம். எங்கள் அப்பா பண்ணுறது இல்லைங்க, எங்கள் தாத்தாவுக்கெல்லாம் நாங்கள் கொடுத்தது இல்லை, எங்கள் குடும்பத்தில் அந்த வழக்கம் இல்லைங்க, எங்கள் குடும்பத்தில் எங்கள் அப்பா போயிடுவார், எங்களுடைய அம்மா தான் வந்து படைப்பா. இதெல்லாம் தரித்திரங்கள். ஒரு குடும்பத்தில் அமாவாசை படையல் என்பது அந்த குடும்பத்தினுடைய ஆண்மகன்தான் செய்யணும், பெண் செய்யக்கூடாது. அங்கேயே என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய தரித்திரங்கள் தாண்டவம் ஆடுகிறது. இதெல்லாம் நீங்கள் மாற்றணும், இதெல்லாம் மாற்றிக்கணும் அப்படின்றதான் வரலாறு. அப்போ இந்த மகாலயத்தில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை திதி தர்ப்பணம் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. திருவானைக்கால் போகலாம், ராமேஸ்வரம் போகலாம், அல்லது இதெல்லாம் போக முடியலை அப்படின்னாலும் உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒரு புரோகிதரை வர வச்சு அதுக்கு உண்டான சன்மானங்கள் கொடுத்து தானங்களும் தர்மங்களும் கொடுத்து உங்களுடைய விஷயத்தை நீங்கள் வெற்றி பெற வச்சுக்கோங்க. இந்த மகாலயபட்சம், இந்த அமாவாசை என்பது முக்கியமான விஷயம். ஏன்னா இறந்தவர்களுடைய ஆசிகளை நம்ம எடுத்துக்குவோம். இப்படி இந்த முன்னோர்களுடைய ஆசி இல்லாமல் தான் இந்த பசி, பஞ்சம், பட்டினி, குடும்பத்தில் கோளாறுகள், வறுமைகள், கடன்கள் எல்லாமே இருக்கும். என்னன்னே நமக்கு தெரியாது, கண் கட்டி விட்ட மாதிரி இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கறது ஒரு வரலாறு இருக்குது. அப்போ இது எங்கெங்கெல்லாம் கொடுக்கலாம்? தீர்த்த நதி நீரோடங்களில் கொடுக்கலாம். காசி, ராமேஸ்வரம், இந்த திருப்புல்லானை, திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல், இந்த மாதிரி விஷயங்களில் திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். ஈரோடில் இருக்கக்கூடிய பவானியில் கொடுக்கலாம். அப்படி கொடுக்க முடியாதவங்க தன்னுடைய குடும்பத்திலே தன்னுடைய வீட்டில் புரோகிதரை கூட்டின்னு வந்து அதற்குண்டான முறைகளை படைச்சி கும்பிடணும். அன்னைக்கு காலையிலிருந்து விரதம் தான் இருக்கணும். விரதம் இருந்து அதனுடைய முன்னோர்களுக்கு என்ன மரியாதையோ அதை கரெக்டாக கொடுக்கணும். அதற்குண்டான உணவு முறைகள் இருக்குது, பதார்த்தங்கள் இருக்குது, இதெல்லாம் சரியாக பண்ணணும். இதை முடித்த பிறகு, யாகங்களை முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக தானங்களை அனுஷ்டானம் பண்ணணும். ஆமாம், அன்னைக்கு பசுக்களுக்கு தானம் கொடுப்பாங்க, இல்லாதவர்களுக்கு தானம் கொடுப்பாங்க. அந்த பிராமணனை நம்ம முன்னோர்களாக வச்சு படைச்சி அந்த பிராமணாளுக்கு அனைத்து வித தானங்களையும் நம்ம கொடுக்கணும். இந்த நேரத்தில் போயிட்டு செலவு பார்க்குறதோ இல்லை நம்ம கொடுக்குற தானங்களை அவர் எடுத்துகிட்டு போகிறாருன்றத ஒரு ஏக்கனமாக பேசுகிறதோ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம செய்யக்கூடாது. எப்படி நாம் சுவாசிக்கிற காற்று நமக்கு கண்ணில் தெரியலனாலும் எப்படி நம்மளால் உணர முடியுதோ, எப்படி நம்ம சுவாசம் இருக்கிற வரைக்கும் நம்ம உயிர் இருக்குதோ நம்ம உடலில், அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய தானங்களும் தர்மங்களும் அன்னதானங்களும் இது சூசகமாக சூட்சம வடிவில் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆன்மாக்களுக்கு செல்லும். அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு சூட்சமாக செயல்படும். இதை நம்ம உணர முடியும். நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது தான் அந்த விஷயங்கள் தெரியும். பட் இது செய்யறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லிஞ்சோம் அப்படின்னா, 21 தலைமுறைகளுக்கு செய்த பாவங்கள் நமக்கு போகும், கண்டிப்பாக போகும். ஒரு வருஷத்தில் தந்தை தாய் இறந்தவர்கள் அந்த திதியை கண்டிப்பாக அனுஷ்டானம் பண்ணணும், அதற்குண்டான படையல்களை பண்ணணும். அப்போ இதை செய்ய முடியாதவர்கள் கூட இந்த மகாலயத்தை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம நண்பன் இறந்துட்டான், நமக்கு தெரிஞ்ச முக்கிய உறவுகளில் எரிஞ்சிட்டாங்க, அவங்களுக்கு தெரிந்து கொடுத்த திதி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் கூட அந்த திதிகளை இந்த மகாலயத்தில் எடுத்து நீங்கள் கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. இந்த திதி தர்ப்பணத்தில் நீங்கள் தெரியலைனாலும் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை நான் வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்க முடியல, இதை நீங்கள் பண்ண முடியுமா, அங்கே இருக்கிற இடத்துல இருந்தால் கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக அதற்குண்டான பூஜைகளும் அனுஷ்டானங்களும் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு உண்டான சற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த சிரார்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு கிடைக்கும், முழுமையாக போய் சேரும். அதனுடைய பலன்கள் என்பது உங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு வகையிலுமே உங்களுக்கு தீமைகள் உங்களுக்கு அண்டாது. வரக்கூடிய பலன்கள் யாவும் முழுசுமே உங்களுடைய குடும்ப நலன்களுக்காகவே அமையும். இது கண்ணறிந்த உண்மை. இது நீங்கள் நடக்கும்போது தான் உங்களுக்கு உணர முடியும். இதெல்லாம் இந்த மகாலயத்தில் எடுத்து உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பித்துக் கொள்ளுங்க. சர்வம் சக்திமயம்.